விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இது மிகவும் மகிழ்ச்சியான வாரமாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் மனதுக்கு பிடித்தமான இடத்திற்கு இடமாற்றம் செய்யப்படலாம் அல்லது பதவி உயர்வு பெறலாம். வருவாய் அதிகரிப்பதற்கான பல வழிகள் அல்லது ஆதாயங்கள் உருவாக்கப்படும். இது உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்தும். எந்த ஒரு திட்டத்திலும் முன்பு செய்திருந்த முதலீடுகள் நல்ல பலனை தரும். நீதிமன்றத்தில் ஏதேனும் ஒரு வழக்கு நிலுவையில் இருந்தால் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். உங்கள் காதல் துணையுடன் சில அற்புதமான தருணங்களை செலவிட உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் பழைய நண்பர்களையும் திக்கலாம். அவர்களுடன் நீங்கள் மகிழ்ச்சியுடன் நேரத்தை செலவிட்டு உங்களின் கடந்த கால நினைவுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஒரு பெரிய ஆச்சரியமான பரிசை நீங்கள் உங்களை நேசிப்பவரிடமிருந்து பெறலாம். ஆரோக்கியம் சீராக இருக்கும். குழந்தை தொடர்பான எந்த ஒரு பெரிய மன அழுத்தமும் தீர்க்கப்படும். வாரத்தின் இரண்டாம் பாதியில் நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும்.